வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் இந்த பரிசுத்த ஆராதனையில வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வேத பகுதி 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 15வது வசனம். அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். எலியாவின் சொற்படி செய்தாள். எலியா கர்த்தருடைய ஊழியக்காரன். அந்த கர்த்தருடைய ஊழியக்காரனுடைய சொல்லை ஒரு பெண் கேட்டதினால் அவளும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். எப்படி சாப்பிட்டார்கள்? அந்த தேசத்துல பஞ்சம் உண்டாகி இருந்தது. அப்பொழுது தேவன் சொன்னார், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாறிபாத் ஊருக்கு போ, அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்று சொல்கிறார். சாறிபாத் விதவைக்கு தேவன் ஒரு கட்டளை கொடுத்தார். எப்படி என்றால், எலியா என்னும் ஊழியக்காரனை பராமரிக்கும்படி. அல்லேலூயா. ஆமா, அடிக்கடி நான் ஒரு மனுஷியை நினைக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு காட்டுவார், உனக்குன்னு ஒரு பராமரிக்க ஒரு ஆளை நியமித்து வச்சிருக்கிறேன். அதுதான். அல்லேலூயா. இங்கும் ஆண்டவர் அந்த விதவை மூலம் ஒரு கட்டளை இருக்கா, ஒரு ஊழியக்காரனை நீ பராமரிக்க வேண்டும், அந்த ஊழியக்காரன் வருவான் என்று. அல்லேலூயா. அவர் எழுந்து, அந்த ஊழியக்காரர் எழுந்து அந்த சாறிபாத் விதவி அந்த ஊருக்கு போறான். அந்த ஊர்ல போகும்பொழுது ஒரு ஸ்திரீ, ஒரு பெண் விறகுகளை பரட்டி கொண்டு இருக்கும் பொழுது, அம்மா எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வான்னு சொன்னோனே, சரிங்கய்யா கொண்டுட்டு வாரேன்னு சொல்லிட்டு போகும்பொழுது, கொஞ்சம் அப்பம் இருந்தா கொண்டுட்டு வா சாப்பிடுவதற்கு அப்படின்னு சொல்லுகிறார். உடனே, ஐயா எங்களுக்கு இருக்கிறது ஒரு கைப்பிடி அப்பமும் கொஞ்சம் எண்ணெய் தான், அதை சாப்பிட்டு விட்டு நானும் என் பிள்ளையும் செத்து விடலாம் என்று இருக்கிறோம்னு. சரிம்மா, நீ முதல்ல அதுல இருந்து எனக்கு கொஞ்சம் சின்ன அடைய கொண்டுட்டு வா, அதை பின்பு நீங்க சாப்பிடலாம் என்று சொல்லும் பொழுது சரிங்கய்யா என்று சொல்லி போறா. அதான் சொல்றா, அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். எலியா என்ன சொன்னாரு? நீ சாப்பிடுறதுக்கு முன்னாடி நீ அதை செய்யறதுல கொஞ்சம் எனக்கு கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்றான். அதுல விஷம் இருக்கோ என்ன இருக்குதோ, நான் கொண்டுட்டு வா, நானும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே எலியாவின் சொற்படி செய்தாள். ஹல்லேலூயா. அந்த சொல் அவள் இருதயத்தில் இருந்து அந்த செயல் வந்தது. ஏன் வந்தது என்றால், தேவன் முன்பே கட்டளையிட்டுட்டார் அந்த எலியா தீர்க்கதரிசியை பராமரிக்கும்படி அந்த விதவை பெண்ணுக்கு. ஹல்லேலூயா. இன்னைக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் ஒரு சில கட்டளையிட்டு இருக்கிறார். உங்களை நம்பிதான் ஊழியக்காரங்க வராங்க.
ஊழியக்காரங்களுக்கு விரோதமா ஒருபோதும் போகக்கூடாது. நீ ஒரு கிளாஸ் தண்ணியை ஊழியக்காரனுக்கு நீ கொடுப்பாய் என்றால் அதனுடைய பிரதிபலன் பயங்கரமா இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஊழியக்காரன் முன்னாடி விட்டு பின்னாடி நீ புறம் பேசக்கூடாது. உனக்குன்னு கொடுத்த ஊழியக்காரனுக்கு தான் நீ ஆதரவா இருக்கணும். அவனுக்கு விரோதமா வேற ஒருத்தனுக்கு நீ செயல்படுவாய் என்றால் தேவன் எப்படி செயல்படுவார் என்றால் உனக்குன்னு கொடுத்த ஊழியக்காரனுக்கு ஆதரவு தான் இருப்பான். ஹல்லேலூயா. நேற்று ஒரு காரியத்தை கேள்விப்பட்டோன்னே ஆண்டவர்கிட்ட போய் அழுத போது ஆண்டவர் சொன்னாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஒரு வழியாய் உனக்கு விரோதமாய் வருவார்கள், ஆனா 7 வழியாய் உன்னை ஓடி போவார்கள் உன்னை விட்டுன்னு. 7 வழியானா 7 பிரச்சனை அவனுக்கு வரும், ஓடியே போவான். 7 பிரச்சனை. சிலதெல்லாம் வாங்கி இன்னும் திருந்தலை, ஊழியக்காரனுக்கு விரோதமா போகக்கூடாது போகக்கூடாதுன்னு வாங்கி இன்னும் திருந்தலை. ஆமென். சில பேர் எப்படின்னா நன்மையை பெற்றுக்கொண்டுட்டா ஊழியக்காரனுக்கே தீமை செய்வாங்க. பாருங்களே, அந்த விதவை சாகணும்னு இருக்கிற விதவை பஞ்சையா ஒரே ஒரு உருண்டை தான் இருக்குது, அந்த ஒரு உருண்டைய உனக்கும் கொஞ்சம் கொடுக்கவா அப்படி கேட்கல, அந்த ஒரு உருண்டையும் கொஞ்சோண்டு பிச்சு வந்து அந்த ஊழியக்காரனுக்கு எலியாவுக்கு கொடுத்திருக்கிறான். உடனே சாப்பிட்டு திருப்தியானே எண்ணெயும் மாவும் அவர்கள் இந்த பூமியில சாப்பிடும்படி அதிகரித்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படி பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஆமென். கர்த்தர் சொன்னார், உன்னை பராமரிக்கும்படி அங்க கட்டளை இட்டேன், அதனால போ அப்படின்னு சொல்றார். பாத்திரத்தெல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொன்ன பாத்திரம் எல்லாம் எடுத்து வச்சு அதுல எல்லா மாவும் எண்ணெயும் நிரம்பி இருந்தது. ஆமென். ஹல்லேலூயா. நீ ஊழியக்காரனை எந்த நிலைமையில இருந்தாலும் நீ ஊழியக்காரனை போஷிக்கும் பொழுது நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். ஊழியக்காரனை நீ ஊழியக்காரனுக்கு உதவி செய்யும் பொழுது, ஊழியக்காரனை நீ போஷிக்கும் பொழுது அதன் நிமித்தம் என்ன பேர் உனக்கு வந்தாலும் அதை தேவனே எடுத்துக் கொள்ளுவார், தேவனே பார்த்து கொள்ளுவார். நீ சோர்ந்து போக வேண்டாம். அவள் ஒரு விதவை. விதவைக்கு என்ன பேர் வைப்பாங்கன்னு தெரியல. ஊழியக்காரன் போயிச்சா எலும்பு இல்லாத நாக்கு, இங்கிட்டும் திரும்பும் அங்கிட்டும் திரும்பும். ஒரு பக்கம் ஆண்டவர் ஊழியக்காரனுக்கு ஆதரவா வந்துட்டா உடனே ஊழியக்காரன் பக்கத்துக்கு வந்துடும். ஆண்டவர் ஊழியக்காரன்ட்ட இல்லாத மாதிரி ஆண்டவர் காட்டுனா, எப்பவும் ஆண்டவர் ஊழியக்காரரோட இருப்பார், காட்டுனா உடனே அந்த எலும்பு ஊழியக்காரனுக்கு விரோதமா அந்த நாக்கு திரும்பும். ஹல்லேலூயா. அதான் சொல்றேன். ஆமென். ஒரு ஆலயத்தை ஒரு ஊழியக்காரனுக்கு விரோதமா பேசுறது எப்படி தெரியுமா? உன் குடும்பத்துக்கு விரோதமா நீனே செயல்படுறன்னு அர்த்தம். ஹல்லேலூயா.
ஏன் இந்த பிரசங்கம் இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்தாருன்னா, நேற்று நைட்டு நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது சாறிபாத் விதவை அப்படிதான் காட்டினாங்க. இதை குறித்து தான் நீ பேசணும் இந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார். ஆமென். எதை குறித்து பேசணும்? இதை குறித்து தான் பேசணும். ஊழியக்காரரை போஷித்த அந்த விதவை குறித்து பேசு. ஆமென். இன்னைக்கு வரைக்கும் பல வருடங்கள், பல 4000, 5000, 6000 சொல்றாங்க. வருடங்களுக்கு அப்புறமும் அந்த விதவை பத்தி பேசுறோம். ஏனென்றால் தேவன் அவளுக்கு கட்டளையிட்டதை. ஐயா உனக்கு நான் கொடுத்தா ஏதாவது சொல்லுவாங்க ஐயா ஊரு அப்படின்னு சொல்லல. என்னானாலும் ஆனா ஊழியக்காரன் சொல்லிட்டான் ஐயா நம்ம செய்யணும்னு சொல்லி கொடுத்தா பாருங்க. அதனால தான் அவளுடைய அப்பமும் மாவும் எண்ணெயும் செலவாகாமல் ஆசீர்வதிக்கப்பட்டது. என்னைக்கு நீ ஊழியக்காரர் சொல்லுற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கிறாயோ அப்பொழுது நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். பஞ்சம் வந்தாலும் நீ செழித்திருப்பாய். கொரோனா காலத்துல என் வீட்டு பக்கத்துல எல்லாருமே அந்த சாப்பாடுக்கு அதுக்குன்னு கஷ்டப்பட்டாங்க. ஆனா எங்க வீட்டுல கஷ்டமே கிடையாது. சோத்திரம். வாரம் எப்படி இருந்தோமோ அதை காட்டிலும் செழிப்பா தான் இருந்தோம். என் அம்மா எப்பவும் சொல்லும், எப்படி இருந்தோமோ அதை காட்டிலும் செழிப்பா தான்டா இருந்தோம் கொரோனா காலத்துல. மத்தவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, ஆனா கஷ்டப்படவே இல்லை நம்ம. அல்லேலூயா. மத்தவங்க வீட்டுல அரிசி இருந்திருக்காது, ஆனா நம்ம வீட்டுல அரிசி இருந்தது. மத்த வீட்டுல பணம் இருந்திருக்காது, ஆனா நம்ம வீட்டுல பணம் இருந்தது. மத்த வீட்டுல வேலைக்கு தெரியாம தெரியாம போனாங்க, ஆனா நம்ம வீட்டுல வேலைக்கே போகல. என்னைக்கு நீ ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கும், ஊழியக்காரன்கிறது ஊழியக்காரன் மூலமாக தான் தேவன் செயல்படுவார். ஆண்டவர் சொல்லியிருக்கார் பாருங்க, நீ எழுந்து போ, அங்க உனக்கு ஆளை ரெடி பண்ணிட்டேன். ஆமென். ஊழியக்காரனிடம் தேவன் சொன்னனால தானே அவன் வந்தான். அதை அறிந்து அவள் அந்த புரிந்து கொண்டு செயல்பட்டாள். ஹல்லேலூயா. அதன் நிமித்தம் அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள். அந்த பஞ்சத்துல எத்தனை பேரோ மடிந்து போயிருக்கலாம், ஆனால் சாறிபாத்தின் விதவையும் அவனுடைய மகனும் ஒன்றும் பிரச்சனை இல்லாம சுகமாய் வாழ்ந்தார்கள். ஆகாரம் திருப்தியாய் சாப்பிட்டார்கள். பஞ்சம் தீரும் வரைக்கும் அவர்களுடைய மாவு தீரவில்லை, அவர்களுடைய எண்ணெயும் தீரவில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னைக்கு நீயும் நானும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமோ உன் ஆசீர்வாதம் உன்னை விட்டு தீராது. உன் குறைவுகள் மாறி உன் நிறைவுகள் உன்னை விட்டு தீராது. என்னைக்கு நீ ஆண்டவருக்குள்ள இருக்கிறாயோ, என்னைக்கு ஆண்டவர் வார்த்தையை கேட்கிறாயோ, என்னைக்கு ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாயோ, என்னைக்கு ஊழிய தேவன் விரும்புவது போல நீ ஜெபிக்கிறாயோ, வேதம் வாசிக்கிறாயோ, அவருக்கு பயந்து இருக்கிறாயோ, ஆராதனைக்கு சரியாக வருகிறாயோ, ஆராதனையில் அவரை மகிமைப்படுத்துகிறாயோ, அந்த நாளில் இருந்து வரைக்கும் பார் எப்படி நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
அந்த பாட்டு அப்பதான் என் ஞாபகம் வந்துச்சு. எப்படிப்பா கடந்தேன்னு தெரியல, ஆனா கடந்தேன் உன் கிருபையில. ஆறுகள் வந்தது, நெருப்பு வந்தது, புயல் வந்தது. அழுதுருக்கிறேன் நான். எத்தனை நாள் இந்த இடத்துல மூணு பேர், ரெண்டு பேர் உட்கார்ந்து ஆராதிக்கும் போது அவ்வளோ அழுதுருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் சபை இப்படி ஆனது என்று. ஆனால் இந்த வருட கடைசிய தேவன் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. எப்படிப்பா கடந்தேன்னு தெரியல, ஆனா கடக்க வைத்தார். க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலான்னு இருந்த போது ஒரு ஊழியக்காரரை எனக்காக நியமித்தார். ஒரு இடத்துல அவர் வந்தார், பேசினார். உன் சபையில ஒரு சில பேர் ஓடுறாங்க, காரணம் களையை தேவன் பறிக்கிறார்னு சொன்னார். பழி சுமையை போடுறாங்க, குழி வெட்டுறாங்க, நீ சோர்ந்து போகாத, உன் கூட நான் இருக்கிறேன்னு சொன்னார். ஆலயத்தை மாற்ற ஆண்டவர் அவருக்கு உதவி செய்தார். ஆமென். அதுக்கப்புறம் ஆண்டவர் காட்டினாரு. அதன் பின்பு ஆண்டவர் காட்டினார், இந்த ஆலயத்துல செழிப்பு வர்ற மாதிரி. இன்னைக்கு செழிப்பு வந்திருக்குது. ஹல்லேலூயா. ஒற்றுமை வந்திருக்குது. மக்களுக்குள்ள ஒரு எழுப்புதல் வந்திருக்குது. அதான் ஆண்டவர் கொடுத்தார். காற்று வந்தது, நெருப்பு வந்தது, புயல் வந்தது, எல்லாம் கடந்து வரும்படி செய்தார். எப்பொழுது? அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த பொழுது. இன்னைக்கு நீ